கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாடூர் அருகே சூறாவளி காற்றோடு கனமழையானது பெய்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளையராஜா, சொல்லுங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாடூர் பகுதியில சூறாவளி காற்றோடு கனமழை பெய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கும் நிலையில் எவ்வளவு நேரம் அங்கு மழை பெய்தது? இது பற்றி அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் உமா. தமிழகத்தில் கடந்த சில தினங்களாகவே வெயில் வாட்டி வதைத்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என வானிலை மையம் தெரிவித்திருந்த நிலையில், குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் காலை முதலே வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென மாலை நேரத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் சுமார் கள்ளக்குறிச்சி சுற்று வட்டார பகுதியான மாடூர், வீரசோழபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் திடீரென பலத்த சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த கனமழை பெய்து வந்த நிலையில் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள மாடூர் சுங்கச்சாவடி பகுதியில் பலத்த சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்து வருவதால் சுங்கச்சாவடியின் மேற்கூரை மற்றும் அருகில் இருக்கும் டீ கடையின் மேற்கூரை பறந்து சாலையில் விழுந்து கிடப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்து வரும் காட்சிகளை பார்த்து வருகிறோம். மேலும் அந்த சாலையில் விழுந்து கிடக்கும் மேற்கூரைகள் அந்த பகுதியில் உள்ள டீ கடையின் பணியாளர்கள் அகற்றி வருகின்றனர். இந்த பலத்த சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழையினால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.